யாருக்கும் மிக குறைவாகவே இருங்கள். எந்த இடத்திலும் மிக குறைந்த நேரமே இருங்கள். எந்த காதலிலும் மிக குறைவாகவே வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விசுவாசத்தையும் மிக குறைவாகவே காட்டுங்கள். எந்த பொறுப்பையும் மிக குறைவாகவே நிறைவேற்றுங்கள். எது அதிகமாக இருக்கிறதோ அது விரும்பப்படாதிருக்கிறது. எது விலை நிர்ணயிக்கப்படாதிருக்கிறதோ அது யாராலும் மதிக்கப்படாதிருக்கிறது. ஒரு கிண்ணத்தில் கால்வாசிக்கு மேல் அமுதத்தை நிரப்பாதீர்கள். ஒரு கரம் உங்கள் கரத்தை பற்றுகையில் பத்து வினாடிகளுக்குள் உங்கள் கரத்தை விலக்கிக் கொள்ளுங்கள். எது இல்லாமல் இருக்கிறதோ அதுவே வேண்டப்படுகிறது. எது மிக குறைவாக இருக்கிறதோ அதுவே ருசி மிகுந்ததாகிறது. பேரன்புதான் சிறந்ததென்று சொல்பவர்கள் அந்த அன்பு எப்படி கேட்பாரற்று போகிறது என்பதை காண்பதே இல்லை. இந்த உலகில் சிறிய அன்புகளை பரப்புங்கள். கற்பூரம் போல கற்பூரம் போல கரையும் அன்புகளை ஏற்றுங்கள். மற்றவர்கள் நெஞ்சில் இருக்க வேண்டுமெனில் இயன்றவரை இல்லாதிருங்கள். இந்த கவிதை கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் எழுதினது.